ஹே கைஸ், CANADAல இப்போ வந்து ஸ்ப்ரிங் சீசன் ஆல்மோஸ்ட் எண்ட் ஆக போகுது, சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இப்போ தான் வந்து டெம்பரேச்சர்ஸ்லாம் வந்து 2 டிகிரிக்கு வந்துட்டு இருக்குது, 2 டிஜிட் டிகிரிக்கு வந்துட்டு இருக்குது. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அதனால நைட் டைமில் வந்து கொஞ்சம் வாக் பண்ணுறது, ஈவினிங் டைம்ஸில் வாக்கிங் போகிறது, அந்த மாதிரியான அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணுறதுக்கு கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸும் ஓகேவாக இருக்குது. முதலெல்லாம் இதெல்லாம் ஒரு சாக்கா வச்சுட்டு வெளியவே போக மாட்டேன். இப்போ கொஞ்சம் நைட் வாக் பண்ணலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்திருந்தாங்க சந்தோஷ். கொஞ்ச நேரம் வாக் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு அழகான கார்டன் செட்டப் வித் லைட்டிங் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்தது. சம்மர் டைமில் தான் இந்த மாதிரிலாம் சேர்ஸ் போட்டு உட்காந்து எல்லோரும் ரிலாக்ஸ் பண்ணுவாங்க. அதுவும் நைட் டைமில் பெருசாக யாருமே இல்லாததுனால ரொம்ப காலியாக இருந்தது. நாங்கள் அங்கே ஷாப்பர்ஸ் ட்ரக் மார்ட் பக்கத்தில் ஒரு கடை ஓப்பன் ஆயிருந்தது. அங்கே வந்து தண்ணி பாட்டில் வாங்கலான்னு போனோம். அப்போ நம்ம ஊர் குச்சி ஐஸ் பார்த்தேன். சரி, மேங்கோ ஃப்ளேவராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக வாங்கினேன். ஆனால் அது orange flavour ice cream. First bite வச்சனுமே செம்ம புளிப்பு. அண்ட் உள்ளே வந்து மில்க் ஸ்டஃப் பண்ணியிருந்தாங்க. எனக்கு சுத்தமாக வந்து ஒரு ரெண்டு பைட் சாப்பிட்டதுமே வந்து சுத்தமாக பிடிக்கல. பட் என்ன பண்ணுறது, காசை கொடுத்து வாங்கிட்டோமேன்றதுனால கொஞ்சம் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தூக்கி போட்டுட்டேன். நான் அப்படியே சந்தோஷ்க்கு தள்ளி விடலான்னு சந்தோஷ் கிட்ட ஐஸ்கிரீம் பண்ணிட்டுனா அவனுக்கு தெரிஞ்சிருச்சு போல இருக்குது இது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு. அதை கையால் கூட வாங்கி பார்க்கல, அடப்பாவின்னு இருந்தது. நெக்ஸ்ட் டே என்னைக்காவது மாட்டினா சிக்கனான்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டேன். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி எப்படியோ என்னை மோட்டிவேட் பண்ணி ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு நைட் வாக் கூப்பிட்டு வந்தான். இன்னொரு தடவை இவன் இந்த மாதிரி கூப்பிட்டானா கட்டாயம் வரமாட்டேன். கஷ்டப்பட்டு அந்த ஐஸ்கிரீமை $4க்கு வாங்கிட்டேன். அதுவும் ரெண்டு ஐஸ்கிரீமாக வேறு வாங்கிட்டேன்னு சாப்பிட்டுக்கிட்டே போனேன். ஒன்று தூக்கி போட்டுட்டேன், இன்னொன்று மனசு வரல, கொஞ்சமாக சாப்பிட்டு தூக்கி போடலாம் அப்படின்றதுக்காக வச்சு சாப்பிட்டுட்டே போகிறேன்.
இந்த மாதிரி எங்களோட நியூ ட்ரை சொதப்பல்ஸ்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னா நம்ம சேனல் Jayash Lifestyleக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, thank you, take care.